Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பேங்க்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சி, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐபிபிஎஸ்லேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராபேஷனரி ஆஃபீஸர் அப்படி பிஓன்னு சொல்லுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான notification. And bank exam prepare பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஓகேவா? இதில் எந்தெந்த பேங்க்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்கள். Bank of Baroda, Bank of India, Bank of Maharashtra, Central Bank of India, Canara Bank, Indian Overseas Bank, Indian Bank, இந்த மாதிரி பல விதமான பேங்க்குகளில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஒன்றா சேர்த்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு first month salary, basic salary தான் இது. இது கூட அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட கிடைக்கும். சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்கிறேன் பாருங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் இருபது வயசுலேருந்து முப்பது வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான ஏஜ் டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயர்ஸ் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரி. சரிங்களா? இதே வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸ் இருக்கிறவங்க முப்பத்து முப்பது வயசு வரல சொல்லியிருக்காங்களா, முப்பத்தஞ்சு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஓபிசின்னா த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு வயசு வரலாம் இருக்கிறவங்க தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிடி மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்காதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா அதில் வந்து டேட் வந்து முடிச்சுட்டு இருக்கும். சரிங்களா? அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லேயுமே ஓபிசி தான் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி எந்த கம்யூனிட்டிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே வந்து இப்போ அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து அதை மஸ்ட்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏதாச்சும் ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபைனல் இயர் முடித்தவங்க கூட அப்ளை பண்ணலாம். அவங்கக்கிட்ட வேலிட் மார்க் ஷீட்டு இருந்தால் போதும், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பாஸ் அவுட் ஆகிறவங்க அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா மார்க் ஷீட் வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பாஸ் ஆகி மார்க் ஷீட் வச்சுன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எப்போவுமே வந்து பேங்க்குக்கு ஐபிபிஎஸ்க்கெல்லாம் இவ்வளோ தான் வந்து வரும். இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதே நீங்கள் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? இதை இன்னொன்று முக்கியமான விஷயம், ஐபிபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் ஒரு சின்னதாக ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த ரீசனிங் அபிலிட்டி வந்து ஃபார்ட்டி மார்க்ஸாக வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது ஒரு சிறிய மாற்றம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு தான் அப்ஜெக்டிவ் டெஸ்ட்டுன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜில் வந்து இருக்கும். ஓகேவா? நீங்கள் எதுனாலும் எழுதிக்கலாம். இதில் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் முப்பது கொஸ்டினுக்கு முப்பது மார்க்கு, குவான்டிட்டி ஆப்டிடியூடு முப்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு முப்பது மார்க்கு, ரீசனிங் எபிலிட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு நாற்பது மார்க்கு. டோட்டலாக நூறு கொஸ்டினுக்கு நூறு மார்க் வந்து வரும். அறுபது நிமிஷம் வந்து உங்களுக்கு எக்ஸாம், அதாவது ஒரு ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு இந்த ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷனுமே வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் நாற்பது கொஸ்டினுக்கு அறுபது மார்க்கு, அப்புறம் ஜென்ரல் எக்கானமி, Banking அவேர்னஸ்ஸு அதெல்லாம் அதை கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க்கு. அப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜ், டேட்டா அனாலிசிஸ் இதெல்லாம் வந்து மெயின் எக்ஸாமினேஷன் தான். ஓகேவா? இதெல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பத் நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு இரநூறு மார்க்கு. இதற்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது நிமிஷம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் அது தனி. ஓகேங்களா? அதில் வந்து ரெண்டு கொஸ்டினுக்கு இருபத்தஞ்சி மார்க்கு, முப்பது நிமிஷம் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். இதில் அதே மாதிரி ஒரு ஒரு செக்ஷனுக்குமே வந்து மினிமம் மார்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா செக்ஷனுக்குமே வந்து கட் ஆஃப் மார்க்ஸுமே வந்து இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து ப்ரீலிமினரி வந்து மெ மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் பாஸ் ஆனதாக வந்து நீங்கள் அது அடுத்த கட்ட மெயின் எக்ஸாமினேஷனை ஃபோக்கஸ் வந்து பண்ண முடியும். சரிங்களா? இன்னும் டைம் இருக்குது. நல்லாவே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, வேகன்சி டீட்டெயில் பாருங்கள். மொ டோட்டலாக வந்து அஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டு வேகன்சி ஆல் ஓவர் இந்தியா. அதே மாதிரி எந்தெந்த பேங்க்கில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்தியன் பேங்க்கை பொறுத்தவரையில் வேகன்சி இன்னும் வந்து சொல்லலை, not reported. ஓகேவா? இன்னும் அதுலேயும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பண்ணாங்கன்னா இன்னும் இந்த வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸுமே வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கம்யூனிட்டிக்கு எந்த பேங்க்கில் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்றது. ஓகேவா? அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இதுவை கூட நீங்கள் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? மாற்றுத்திறனாளிகளுன்ட்டு தனியாக வந்து வேகன்சியுமே வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி முக்கியமானது எக்ஸாமினேஷன் சென்டர் இல்லையா? அந்த எக்ஸாமினேஷன் சென்டர் மோஸ்ட்லி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இருக்குது. அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட டிஸ்ட்ரிக் இருக்குதா அப்படின்றது வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வர ப்ரீ ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனு, இது வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு. சரிங்களா? ஓகே, இதை எவ்வளோ எல்லாமே வந்து பார்த்தாச்சு. இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னிலிருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஜூலை இருபத்தி ஒன்று வரல கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் தான் வந்து இருக்குது. அதற்கான ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு செப்டம்பரில் வந்து இருக்கும். மெயின் எக்ஸாமினேஷன் அக்டோபரில் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? இன்டர்வியூ டிசம்பர் அடுத்த வருஷம் ஜனவரியில் இருக்கும். உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரியில் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே. ஓகேவா? ஐபிபிஎஸ்ல இருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.